லாசர், மரியா இவர்களின் சகோதரியான மார்த்தா மூவரும் இயேசுவின் மீது சிறப்பான அன்பு கொண்டிருந்தனர். இயேசுவும் அவர்களை தம் நண்பர்கள் என்று அழைத்தார். இயேசுவை நண்பராக கொண்டிருப்பது, அவரை இல்லத்துக்கு அழைத்து விருந்திட்டு உபசரிப்பது, அந்த பேறு மார்த்தாவுக்கு பல முறை கிடைத்தது. விருந்தோம்பல் என்பது நமது பண்பாட்டில் முக்கியமான ஒன்று. வந்தவர்களை வரவேற்று உபசரித்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவது ஒரு முறை. அதற்கு மார்த்தா சிறந்த எடுத்துக்காட்டு. முகமறிந்து பணிவிடை செய்வது அதைவிட சிறந்தது. அந்த விருந்தோம்பலுக்கு சிறந்த எடுத்துக்காட்டு மார்த்தா. மார்த்தாவின் விருந்தோம்பலில் குறைவில்லை. இயேசுவை நன்றாக கவனிக்க வேண்டும், அறுசுவை உணவு கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் உலகையே பணிமனையாக்கிவிட்டாள். பரபரப்பு, சலசலப்பு, சந்தடி செய்யும் பணியை இறை உணர்வில் அவர் பிரசன்னத்தின் சூழலில் செய்ய மார்த்தா தெரிந்திருக்கவில்லை. ஆனாலும் இயேசுவை வரவேற்று அவருக்கு தேவையானது பிடித்தமானது என அத்தனையையும் தனியொரு ஆளாக நின்று உபசரித்த அவருடைய பாங்கு அவர் இயேசுவின் மட்டில் வைத்திருந்த அளவு கடந்த பாசத்தை வெளிக்காட்டுவதாக அமைகின்றது. இங்கே காணப்படுகின்ற ஒவ்வொரு வரிகளும் மார்த்தாவின் இதயத்தில் இருந்து எழுகின்ற அற்புதமான வரிகள். அவள் இயேசு மீது வைத்திருந்த நம்பிக்கைக்கு சிறந்த எடுத்துக்காட்டு. லாசர் இறந்த பின்னும் கூட இயேசுவின் வல்லமை மீது கொண்ட நம்பிக்கை நம்மை வியப்பில் ஆழ்த்துகின்றது. நீர் இங்கே இருந்திருந்தால் என் சகோதரன் இறந்திருக்க மாட்டான் என்ற ஆணித்தரமாக கூறிய மார்த்தா அடுத்த வார்த்தைகளில் தன் நம்பிக்கையின் முழுமையையும் வெளிப்படுத்துகின்றார். இப்போது கூட நீர் கடவுளிடம் கேட்பதையெல்லாம் அவர் உமக்கு கொடுப்பார் என எனக்கு தெரியும். இங்கு மார்த்தாவின் நம்பிக்கை அவரது அன்பின் அடிநாதமாக இருந்தது. வீட்டில் அமர்ந்திருக்கும் இயேசுவின் வனப்பில் திளைத்து அவர் நினைவில் நிலைத்திருந்தால் வாழ்வில் களைப்பு தெரியாது. நம்மிடம் உறவாடுகின்ற உரையாடுகின்ற ஒவ்வொருவரின் தேவை அறிந்து நமது உணர்வுகளை பகிர்ந்து கொண்டால் நாமும் மரியாவை போன்று நல்ல பங்கை தேர்ந்து கொள்வோம். அவரோடு இணையாத வாழ்வும் பணியும் பயனற்றவை. இன்று நாமும் மார்த்தாவை போன்று பலவற்றையும் பற்றி கவலைப்பட்டு கலங்குகின்றோம். அந்த நேரங்களில் இயேசுவின் பிரசன்னத்தை நமது வீடுகளில் ஏற்றி வைப்போம். அவரே நமது வீட்டின் தலைவர் என்ற உணர்வில் நம் அன்றாட வாழ்வை வாழ்ந்து காட்ட வேண்டும். அவர் நம் மத்தியில் இருக்கும் போது அவர் காலடியில் நம் வாழ்வை கழித்தோமானால் வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கும். இயேசுவை நாம் இவ்வுலகில் ஏற்பதை பொறுத்தே நம் மறு உலக நிலை அமையும். இயேசுவை நம்புவோம். ஏற்கனவே நிலை வாழ்வை சுவைத்து விட்டார்கள். அந்த வாழ்வின் நிறைவு மறு உலகில்தான் நமக்கு உரித்தாகும் என்றாலும் இவ்வுலகை நாம் கடவுளின் திட்டத்திற்கு ஏற்ப மாற்றியமைப்பதை பொறுத்துத்தான் நம் மறு உலக வாழ்வும் அமையும் என்பதை இயேசு நமக்கு இன்று கற்றுத் தருகின்றார். இறைவா, நீரே எங்களுக்கு நிலைவாழ்வு வழங்குபவர் என நாங்கள் நம்பி ஏற்று அதற்கேற்ப வாழ்ந்திட எங்களுக்கு வரம் தாரும் என்று வேண்டிக் கொண்டு இதயமென்னும் வீணையில் அன்பை மீட்டும் வேளையில், இதயமென்னும் வீணையில் அன்பை மீட்டும் வேளையில், வசந்த ராகம் கேட்கவே ஏழை என்னில் வாருமே. வசந்த ராகம் கேட்கவே ஏழை என்னில் வாருமே. தந்தேன் என்னை தந்தேன் என்றும் என் வாழ்வும் உம்மோடுதான். தந்தேன் என்னை தந்தேன் என்றும் என் வாழ்வு உம்மோடுதான் என்று வேண்டிக் கொண்டு திருமதி Vaani NadaMohan அவர்களே, உங்களுக்கு இந்த அதிகாலை பொழுதினிலே இந்த இறை வேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ வேண்டும். நீங்கள் எடுத்துக் கொள்ளுகின்ற எல்லா முயற்சிகளும் சிறந்து செழித்து மேம்பட்டு ஓங்கி வளர வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இன்றைய நாளிலே ஆன்மீக பாடம் தர வந்திருக்கும் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய அன்பான வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அவருடைய இறைபணி மேலும் சிறக்க இறைவனின் ஆசீர் என்றும் அவருக்கு கிடைக்க இந்த பாமுகத்திலும் அவருடைய வார்த்தைகள் எங்கும் பொழியப்பட்டு எங்களுடைய மனதிலும் அவருடைய அந்த நல்ல நிறைவான வார்த்தைகளால் நாங்கள் அன்போடு வாழ்வோம் என்றும் கூறிக்கொண்டு உங்களிடம் இந்த அன்பாக விடைபெறுகிறேன் திருமதி Vaani NadaMohan அவர்களே. நன்றி, வணக்கம்.
சிறப்போ சிறப்போ சிறப்போ, மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
தமிழக்கா பொது சிந்தனை இருப்பின் தரலாம்.
இல்ல வாணி, நான் இதுல சூம்ல ரெண்டு கேப்பமன்றதுக்காக வந்தேன் வாணி.
சரி, நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். அடைந்த எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.